மாருதி சுசுகி வேகனார் பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம குரு சந்ர ஆட்டோ கன்சல்டிங் தான் இருக்கு. ராமச்சந்திரனா நம்மளோட வந்திருக்காங்க. ஸோ பைக் ஏன் இடையில நிற்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வண்டி வாங்கினா இந்த வண்டி ஃப்ரீ கிடையாது. இந்த வண்டிக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கையில கொடுத்தா போதும். வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
ஆமாண்ணே. ஏன்னா ஆனால் இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் ஓனர், இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு model single owner.
Single owner.
இந்த வண்டி நாலு லட்சத்தி முப்பதாயிரம் கொடுத்தா அந்த வண்டி கொடுத்துடலாம்.
ஓகே,
கூட ஒரு இருபதாயிரம் கொடுத்தா இந்த வண்டியும் கொடுத்துடலாம்.
வெறும் இருபதாயிரம் ரூபா.
ஆமாண்ணே, நாலு ஆமாண்ணே, single single owner, self start, self கண்டிஷனில் வண்டி கொடுத்துடலாம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ஸ்ப்ளெண்டர் பிளஸ். Okay,
நாலு ஐம்பது கொடுத்தா ரெண்டு வண்டியும் கொண்டு போகலாமே.
so A C, power steering, power window எல்லாமே வரக்கூடிய டைப்பு.
பவர் விண்டோ ஆட்டோமேட்டிக்ண்ணே, ஸ்பெஷலாக ஆட்டோமேட்டிக்.
ஆட்டோமேட்டிக் வண்டி முக்கியமா. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமாம்.
ஆஃபர் ரேட்ல பைக் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கு, அதாவது உங்களுக்கு தேவையில்லைனாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் யாராவது பைக் தேடி இருக்காங்கன்னா இந்த வண்டி வாங்கிட்டு ஒரு இருபதாயிரம் கொடுத்து அந்த வண்டியை நீங்க வாங்கிக்கலாம். நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. மேலும் ஏதாவது டீடைல்ஸ் வேணும்னா Contact பண்ணிக்கோங்க. தோஸ்து, இன்னைக்கு மார்க்கெட்ல யாருமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்ம குரு சந்ர ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல கொடுக்குறாங்க. அண்ணா ராமச்சந்திரன் அண்ணா நம்மளோட இருக்காங்க, டீடைல்ஸ் சொல்லுவாங்க. சொல்லுங்கண்ணா.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு அஞ்சு போல்ட்டு பவர் ஸ்டீரிங்கு பட்டக்கட்டை எல்லாம் இருக்கக்கூடிய வண்டி.
ஓகே,
எஃப்சி அடுத்த வருஷம் நவம்பர் இருபத்தாறு வரைக்கும் இருக்குது.
கரெக்டா இருக்கு.
இன்சூரன்ஸு செப்டம்பர் வரைக்கும் இருக்குது. இந்த இருபத்தி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது.
ஓகே, ரேட்டு மார்க்கெட் பிரைஸ் என்ன? நம்ம பிரைஸ் என்ன?
மார்க்கெட் ரேட்டு அஞ்சரை லட்சத்துக்கு குறைஞ்ச இந்த வண்டி வாங்க முடியாது. நம்ம நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுக்கும்.
வெறும் நாலு தொண்ணூறுக்கு.
ஆமாம். இப்போ இந்த
இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரே ஓனரு. அந்த வண்டி எடுத்துட்டு இந்த வண்டிக்கு வெறும் இருபதாயிரம் ரூபா கொடுத்தா போதும்.
ஆமாம்
ஸ்ப்ளெண்டர் பிளஸ்
அஞ்சு அஞ்சு பத்து கொடுத்தா அந்த வண்டி தூக்கி அதில் தூக்கி போட்டு கொண்டு போயிட்டே இருக்கலாம்.
பாருங்க,
அதுக்காண்டி ஓட்டிட்டு போக முடியாதுன்னு நினச்சிக்கிறாங்க. செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது, சிங்கிள் ஓனர் வண்டி.
பக்கா தெளிவா இருக்கும்.
ஆமாம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நீங்க எப்படி பத்தொன்பது மார்க்கெட்ல வாங்கிக்கலாம் அதே கண்டிஷனுக்கு வாங்கிக்கலாம். ஆஃபருக்காக மட்டும் தான் அந்த பிரைஸ் கொடுக்குறாங்க. இந்த வண்டி மட்டும் இல்லாம இவங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த வண்டி எடுத்தாலுமே இந்த ஸ்ப்ளெண்டர் பிளஸ் பைக்கை வெறும் இருபதாயிரம் ரூபா கொடுத்து எக்ஸ்ட்ரா கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம். ஸோ நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம குரு சந்ர ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் கடையத்துல வந்து அமைஞ்சிருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு ரெண்டு டாடா ஏஸ் லோ பட்ஜெட்ல, முக்கியமா டாடா ஏஸ்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபது அப்படின்னு நினைக்க கூடாது. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுக்கு லோ மாடல் கேட்ட நண்பர்களுக்கு இன்னைக்கு ரெண்டு வண்டி அவைலபிளா இருக்கு நம்ம குரு சந்ர ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல. ராமச்சந்திரனா எல்லாருக்குமே தெரிஞ்ச ராமச்சந்திரனா இருக்காப்ல. அண்ணா டீடைல் சொல்லுங்கண்ணா.
ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டுண்ணே வண்டி ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே கரண்டாக கொடுக்க, சரண்டர் பண்ணி வெளியூர் நம்ம நண்பர்களுக்கு சரண்டர் பண்ணி கொடுக்கறதுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் மட்டும்.
ஓகே, ஆ பெயிண்டிங் கிண்டிங்லாம் பண்ணி ரெடியா இருக்கு.
எல்லாம் பக்காவாக பண்ணி வச்சு எஃப்சி மட்டும் தான் காமிக்கணும். காமிச்சு கரண்டாக கொடுத்துடலாம்.
ஓகே, கரெக்டாவே கையில கொடுத்துடலாம்.
ஆமாம்.
ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் மட்டும்.
அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சாயிரம் மட்டும்தாங்க. இது ரெண்டாயிரத்தி பத்து மாடலு.
அந்த வண்டினா
இதுவும் எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாம் ஒரு வருஷம் கரண்டாக கொடுக்க ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் மட்டும்தான்.
அறுபத்தஞ்சாயிரம் மட்டும் தான்.
ஆமாம்.
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா அறுபத்தஞ்சாயிரம் ரூபா இந்த பட்ஜெட்ல நீங்க டாடா ஏஸ் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம கரெக்டா நீங்க குரு சந்ர ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் தான் வரணும். ஸோ இது போக இந்த வண்டி எடுத்தீங்க அப்படின்னா சப்போஸ் எக்ஸ்ட்ரா இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் இந்த வண்டி என்ன ரேட்டு கொடுக்க போறோம்? ஸ்ப்ளெண்டர் பிளஸ்
ஏன்னா இப்போ இந்த டாடா ஏஸ் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்து எடுக்காருன்னா எக்ஸ்ட்ரா இருபதாயிரம் ரூபா கொடுத்தாலே இந்த வண்டியை கொடுத்துரும்.
வெறும் இருபதாயிரம் ரூபா.
ஆமாம். ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு டாடா ஏஸ் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் பைக்கு.
பத்தொன்பது சிங்கிள் ஓனர் வண்டி, இன்ஜின் இன்ஜின்லாம் தெளிவா இருக்கும். நம்ம யூடியூப் சேனல்ல ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து இவங்க கம்பெனி நேம்க்காக கொடுக்குறாங்க, வேற எதுவுமே கிடையாது. வண்டி ரொம்ப பக்கா தெளிவா இருக்குன்னு இருக்காப்ல. ஸோ நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. இந்த வண்டி மட்டும் இல்லாம அந்த வண்டி வாங்கினாலும் சரி இதே ஆஃபர் தான்.
இந்த ரெண்டாய் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டாடா ஏஸ் வாங்கினாலும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம். இது ஒரு இருபதாயிரம் கொடுத்தா ஒன்று எண்பத்தஞ்சுக்கு ரெண்டு வண்டியும் சேர்த்து கொடுத்தோம்.
ஸோ மேலும் ஏதாவது டீடைல்ஸ் வேணும்னா இவங்க நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், Contact பண்ணிக்கோங்க. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
கடையம் பக்கம் நம்ம குருச்சந்திர ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல ஒன்னு இல்ல ரெண்டு வண்டி சேர்த்தே பாத்தீங்க அப்படின்னா ஒரு எழுபதாயிரம் ரூபா அப்படிங்கிற பட்ஜெட்ல வந்து கொடுக்குறாப்ல. ஸோ என்னென்ன வண்டிலாம்னு சொல்லிட்டு பார்த்தலாம். ஃபர்ஸ்டா நம்ம ஆம்னி பாக்குறோம். ஆம்னி டீடைல்ஸ் சொல்லுங்க.
ஏன்னா ஆம்னி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மாடல், எஃப்சி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது.
ஓகே, இன்சூரன்ஸ் லைவ் தான்.
ஆமாம், இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் வெறும் நாற்பத்தி ஒம்பதாயிரம் மட்டும்தான்.
வெறும் நாற்பத்தொன்பதாயிரம்.
ஆமாம், நாற்பத்தொம்பதாயிரம் மட்டும்தான். இந்த பைக்கு சேர்த்து வாங்கினாங்கன்னா அறுபத்தொம்பதாயிரத்துக்கு ரெண்டையும் சேர்த்து கொடுத்துடலாம்.
இந்த வண்டி மட்டும் இல்ல, இதே மாதிரி நிறைய வண்டி இருக்கு. அது எல்லாம் எந்த வண்டி எடுத்தாலும் சரி ஒரு இருபதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல். மார்க்கெட்ல நீங்க எங்க வேணாலும் ஸ்ப்ளெண்டர் பிளஸோட ரேட்டை விசாரிச்சு பாருங்க. வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். தனியா வாங்கணும்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தா தனியாக கொடுத்துடலாம்.
ஃபுல் டேங்க் ஃபியூலும் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமாம்,
ஸோ நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ராமச்சந்திரன் அண்ணா இப்போ நியூவா வந்து ஒரு ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, குருச்சந்திர ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் சொல்லிட்டு. ஸோ அதனால ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த பைக்கை கொடுக்குறேன்னு சொல்றப்பல நீங்க மார்க்கெட்ல எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க, இந்த பிரைஸ் யாரால கொடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பெஸ்ட் பிரைஸ் அப்படிங்கிறப்பல. ஸோ வண்டியோட டீடைல் சொல்லுங்க.
ஆனால் செல்ஃப் கண்டிஷன் செல்ஃப் கண்டிஷனில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனரு, புகையோ எதுவுமே எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லாமல்
ஸ்டார்ட் ஆயிருச்சு. பத்தொன்பது மாடல். ஓகே,
தெளிவாக இருக்கக்கூடிய இந்த வெஹிக்கிள் இந்த ஆஃபர் ரேட்டுங்க வெறும் இருபத்தஞ்சாயிரம் மட்டும்தான்.
ஆஃபர் ரேட்டு. அதுவும் இதுல இருக்கக்கூடிய வண்டிகள்ல எந்த வண்டி எடுத்தாலும் இந்த வண்டிக்கு எக்ஸஸா ஒரு இருபதாயிரம் கொடுத்தா அந்த வண்டியை கொடுத்துருவாங்க.
ஆமாம், கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்ல? ஸோ அதுவும் வந்து ஆஃபர்லாம் சொல்லியிருக்கப்பல வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ணா
எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக வரீங்களோ அவ்வளோ அவ்வளோ உங்களுக்கு வண்டி ஃபஸ்ட்டு கிடச்சிரும்.
கண்டிப்பா
நீங்கள் முதல்ல வந்து யார் எந்த வண்டி வேணும்னு நினச்சாலும் சரி வந்து எடுத்துகிட்டு எனக்கு இந்த பைக்கும் வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரத்துக்கு இந்த பைக் தந்துடுறேன். சந்தோஷமாக எடுத்துகிட்டு போங்க.
சூப்பர். ஸோ நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நடமாடும் கடை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி கூண்டு வடிவில் உங்களுக்கு எல்லாமே செய்யணும் அப்படின்னாலும் இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா தாண்டி வந்து செலவு பண்ற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டுக்கு ஒரு வண்டி வந்து, அதாவது அந்த தொட்டியோட தொட்டியோட உள்ள எல்லாமே அப்படியே உள்ள ஃபிட்டிங்ஸ் இருக்கு, லைட் செட்டப்ல இருந்து எல்லாம் இருக்கு. நம்ம குருச்சந்திரா ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல தான் இருக்கு. அண்ணா டீடைல்ஸ் சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
ஆனால் இந்த வண்டிக்கு இந்த தொட்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வெறும் நாற்பத்தொம்பதாயிரம் மட்டும்தான். லைட் செட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது, டிசி கன்வெர்டர் இருக்குது, ஏசி டு டிசி, ஆமாம் கன்வெர்டர் இருக்குது.
மூணு பக்கம் ஓப்பனு,
அதனால் லைட்டு நீங்கள் கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா எல்லா லைட்டுமே எரியும்.
கனெக்ஷன் எல்லாமே இங்கேயே இருக்கு.
ஆமாம், பக்காவாக இருக்குது. வந்து எடுத்து அவங்க இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா கடை ஓவர், ஃபினிஷிங் முடிஞ்சிடும்.
உங்களுக்கு கடை ஃபினிஷிங் முடிஞ்சிச்சு. முன்னாடி வேற இந்த ஷட்டர் வேற தனியா எக்ஸஸா வந்து போட்டிருக்காங்க, இந்த வெயில் படாம இருக்கிறதுக்காக.
ஆமாம், இது எல் அவ்வளோதான், நாற்பத்தொம்பதாயிரம்.
ஸோ இது எல்லாமே சேர்த்தே நாற்பத்தொம்பதாயிரம் தான். ஸோ வண்டியில சப்போஸ் வேணும்னாலும் இவங்களோட டாடா ஏசி இருக்கு, அதையும் நீங்கள் வந்து Contact பண்ணிக்கலாம். நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.